ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், நோய்கள், மருந்துகள்லாம் பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற மருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிர் சுண்டி சூரணம் பற்றி தான் பார்க்க போகிறோம். சுண்டி அப்படின்னாலே அதுக்கு வந்து இன்னொரு பேர் வந்து சுக்கு அப்படின்னு அர்த்தம். அதனால இதில் வந்து சுக்கு தான் அதிக பர்சன்ட் வந்து சேருது. அது கூட இந்துப்பு, பால், கல்லுப்பு, பாறை உப்பு, கண்ணாடி உப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உப்பு வகைகளும் கொஞ்சம் சேருது. இது வந்து உப்பெல்லாம் சேர்றதுனாலையும் சுக்கு சேர்றதுனாலையும் இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொமட்டல் மாதிரி இருக்கு, வாமிட்டிங் இருக்கு, ஃபீவர்னால வந்து எனக்கு வந்து சரியா செரிமானம் நடக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க, டயேரியா இருக்குன்னு சொல்லுவாங்க. மெயினாக வந்து டயேரியாவுக்கு, அதாவது நம்ம வந்து கழிச்சல் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நம்மளுக்கு போகுது, லூஸ் மோஷன் மாதிரி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அப்ப வந்து இந்த தயிர் சுண்டி சூரணம் யூஸ் பண்ணலாம். ஃபீவர் டைம்லயும் சில பேருக்கு யூஸ் ஆகும். ஏன்னா வந்து டைஃபாய்டில் வந்து இந்த மாதிரி சில பேருக்கு இந்த மாதிரி கழிச்சல் போற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து அதாவது லூஸ் மோஷன் மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமும் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி சரியா சாப்பாடு வந்து செரிமானம் ஆகாம சில பேருக்கு வந்து போற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கும் வந்து யூஸ் பண்ணலாம். கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் நிறைய பேருக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்கும். ஏன்னா இப்போ வந்து சில பேருக்கு வெளியூர் போயிட்டு வந்தாலே அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைம்ல வந்து நம்ம இதை வந்து ஒரு அரை ஸ்பூன், அதாவது ஒரு 1 to 2 gram அளவுக்கு எடுத்து தண்ணியிலே கலக்கி குடிச்சோம்னாலே போதும், நல்லாவே ரிசல்ட் இருக்கும். அதுமாரி வாமிட்டிங் இருக்குனாலும் சரி, குமட்டல் மாதிரி இருந்தாலுமே நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் ஓகே, அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த தயிர் சுண்டி சூரணம் யூஸ் பண்ணலாம். அதில் வந்து இப்போ கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவங்க யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி அடிக்கடி லூஸ் மோஷன் மாதிரி இருக்கிறவங்க, வயிறு வலிச்சு வலிச்சு போகுது அப்படின்றவங்க மட்டும் யூஸ் பண்ணலாம். அதுவே வந்து ஃபீவர் டைம்லேயும் உங்களுக்கு வந்து சரியான Indigestion இல்லை அப்படின்னாலுமே இதை வந்து யூஸ் பண்ணலாம். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.